கூட்டணி வேறு, கூட்டணி அமைச்சரவை என்பது வேறு. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமாக திராவிட இயக்கங்கள் மட்டுமே மாறி மாறி ஆண்டு கொண்டு இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் திராவிட உணர்வு உள்ள இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை, சமுதாயத்தினுடைய அடித்தட்டு விளிம்பில் இருக்கிற மக்களின் முன்னேற்றத்திற்காக பல நல் திட்டங்களை, வெல்ஃபேர் ஸ்கீம் உருவாக்கிய இந்த திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளை அரசாங்கத்தில் அனுமதிக்கவில்லை. கலைஞர் ஒரு முறை இதை முயற்சித்தார் என்பதுல கூட்டணி ஆட்சி என்று மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நாற்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி என்கிற துரோகியும் இதை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.